ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைய தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீ ராம நவமி. ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம செய்ய போகிற சிறப்பு, ராமரை வேண்டி செய்ய போகிற இந்த சிறப்பு வழிபாடு நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அனைத்துமே தீர்ந்து எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றியடைய நம்ம சொல்ல போகிற ஒரு சக்தி வாய்ந்த ராமரோட மந்திரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கையில் ஒரு சக்தி வாய்ந்த பொருளை கையில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ராமரோட அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது மூலயமா இந்த மந்திரத்தை நம்ம வந்து எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். வெற்றியை நாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எடுத்த காரியமெல்லாம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எப்போல்லாம் ஒரு செயலை தொடங்கும் போது அது வெற்றியில் முடியணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த நாமத்தை நம்ம சாதாரணமாகவே உச்சரிக்கலாம். ஆனால் எப்போதுமே ஒரு மந்திர ஜபம், நாம ஜபம் அப்படிங்கிறது இறைவனோட திருநாமங்களை நம்ம உச்சரிக்கிறதுக்கு எந்தவித கட்டுப்பாடுமே கிடையாது. அதே சமயம் சிறப்பு வாய்ந்த நாட்களில் நம்ம அதை செய்யும்போது, தொடங்கும்போது நமக்கு அதற்கான பலன்கள் பல கோடி மடங்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த திருநாமத்தை, இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரத்தை நம்ம எப்போல்லாம் நமக்கு வெற்றி தேவைப்படுதோ அப்போல்லாம் சொல்லலாம். அப்படின்னாலும் இன்றைய தினம் சிறப்பான ராம நவமி அன்னைக்கு ராமரோட இந்த மந்திரத்தை சொல்கிறது மூலயமா நம்ம வாழ்க்கையில் வெற்றி எப்போதுமே வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள், மனக்கவலையாக இருந்தாலும் அவை எல்லாமே வந்து இந்த மந்திரத்தை சொன்ன மாத்திரத்திலேயே நம்ம வாழ்க்கையிலேருந்து நமக்கு விலகி போன மாதிரி நமக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நம்ம எப்போதும் எடுக்கிற காரியங்களை வெற்றியாகவும் உள் மனதளவுலையும் குடும்பத்துலேயும் வந்து எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படும். இன்றைய தினம் புதன்கிழமையில் ராமநவமி வந்திருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. ராமநவமி அப்படிங்கிறது ராமர் அவதரித்த நாள், ராமரோட அந்த பிறந்த நாளை தான் ராமநவமியாக நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த சிறப்பு வாய்ந்த நாளில் இந்த மந்திர ஜபத்தை நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் தினமுமே இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி என்ன அந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருளை நம்ம கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல போகிறோன்னா, இன்றைக்கு புதன்கிழமையில் ராமநவமி வந்திருக்கு. ஸோ புதன்கிழமை புதன் பகவானுக்கு உகந்த ஒரு நாள். ஸோ புதன் பகவானுக்கு உகந்த தானியமான பச்சை பயிரை நம்ம இன்றைக்கி கையில் எடுத்துக்க போகிறோம். ஸோ ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்கள் கையை மூடிட்டு மனதார நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி, உங்கள் வீட்டில் சுவாமி ராமர் படம் இருந்தாலும் சரி, அப்படி ராமர் படம் இல்லைன்னாலும் பெருமாளோட படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு நீங்கள் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை உச்சரிங்க. ஏன் 9 என்கிற எண்ணிக்கை கணக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அமாவாசை பௌர்ணமி தினங்கள் முடிந்து வரக்கூடிய 9வது திதி நவமி திதி. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்லுங்கள். ஓம் க்ளீம் நமோ பகவதையே ராமச்சந்திராய சகல ஜன வஷ்யகராய ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் உங்கள் கையில் பச்சை பயிறு ஒரு கைப்பிடி அளவு வலது கையில் வச்சுட்டு நீங்கள் 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் அந்த பயிரை ஒரு கிண்ணத்தில் வச்சு நீங்கள் சுவாமி முன்னாடியே வச்சுடுங்க. நாளைக்கு அதை எடுத்து நீங்கள் குருவிகளுக்கு தானமாக போடுற மாதிரி நீங்கள் அதை போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்கள் அதை போட்டுடலாம். நீங்கள் எந்த ஒரு முக்கிய எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த தேவை இருக்குது, இந்த வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் எதையுமே மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் ஜஸ்ட் மனதை எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும், ராமன் திருவடி நான் சரணடைகிறேன்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொன்னாலே போதும். உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தானே தேடி ராமபிரான் வந்து உங்களோட வாழ்க்கையை எல்லா விஷயமுமே வெற்றியடைய செய்து பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைப்பார். பொதுவாகவே ராமநாமத்தை சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அபரிவிதமான சக்தி உண்டு. ஸோ அந்த ராமநாமத்தை, ராமரோட மந்திரத்தை நம்ம வந்து இந்த ராம நவமி அன்னைக்கு தொடங்கி நம்ம தினமுமே சொல்லலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எப்போதுமே ராம ராம ராமன்னு சொல்லிட்டு ராமநாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இதை தொடங்கி சொல்லுங்கள். இன்றைய தினம் நீங்கள் 7 மணி வரைக்கும் தான் வந்து ராமநவமி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் 7 மணிக்குள்ளே சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியலனாலும் இரவு 12 மணிக்குள்ளாக நீங்கள் எப்போ முடியுதோ அப்போ மனதை அமைதியான சூழ்நிலையில் வச்சுட்டு சொல்லுங்கள். சூரிய உதயத்தும் போது இருக்கக்கூடிய திதி அந்த நாள் முழுவதுமே இருப்பதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளாக எப்போ வேணாலும் இந்த நாம ஜபத்தை செய்யுங்க. இந்த மந்திரத்தை சொல்வதற்கு எந்த ஒரு தீட்டு கட்டுப்பாடோ எதுவுமே கிடையாது. அதனால் எல்லாருமே சொல்லலாம். மனதார நீங்கள் சொல்லுங்கள், வேண்டிக்கோங்க. முடிகிறவங்க கோவிலுக்கு செல்ல முடிஞ்சால் கோவிலுக்கு, ராமர் கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. செல்ல முடியாதவங்க வீட்டில் ராமர் படம் இருந்தால் வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு துளசி மாலை அணிவித்து ராமருக்கு பருப்பு வடை, அப்படி இல்லைன்னா வெண்பொங்கல் வைக்கலாம். தீர்த்தமாக துளசி நீர், தண்ணீரில் துளசி போட்டு துளசி தண்ணியை தீர்த்தமாக வைக்கலாம். பானகம், பாயசம், இது மாதிரி உங்களால் எது செய்ய முடியுதோ அதை நிவேதனமாக வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகவே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. ஸ்ரீ ராமஜெயம்.